தெரிஞ்சீங்களா உங்கள பாத்தே ஆச்சு ஏ தள்ளி பண்ணிட்டி எதுக்கு என்ன தண்ணி விட்டீங்க ஆ நீ வந்து என் மூடிய பொட்டி நீ எனக்கு எப்படி அடிச்ச எப்படி அடிச்ச எனக்கு அதனால பாரு என் மூடிய பிஞ்சு போச்சு ஐயோ உங்க மேல இருக்கிற காதல்னால தான் அவங்களை அடிச்சேன் என்னது காதல்ல அடிச்சியா அந்த பக்கத்து வீட்டுக்காரன் என்கிட்ட கேக்குறான் எதுக்கு அப்படி அடி வாங்குறீங்கன்னு அதெல்லாம் கண்டுக்க கூடாது வந்தியா ஆஹ் நான் சாப்பிட்டேன் என்ன உயிரோட சமாதி பண்றதா முடிவு நீ சாப்பிட்ட கேட்கல எனக்கு சாப்பாடு வந்தியான்னு கேட்டேன் ஐயோ உங்களுக்கு சாப்பாடு நான் எடுத்துட்டு வரலையே நாங்க போய் என்ன நல்லா சாப்பிட்டுமா சிக்கன் பிரியாணி மீன் குழம்பு சிக்கன் அரிசி நீங்க சாப்பிட்டு கேக்கல செய்யல எத்தனை வந்து என்னனு கேட்டேன் இல்ல எடுத்துட்டு வரல நான் சாப்பிடல பசி எடுக்குது நீங்க கோவில போய் கேட்டா சாப்பாடு போட மாட்டான்ட்டான் என்கிட்ட ஒரு பழம் வேணா இருக்கு தரவா சேத்தா அது ஏச்சு சாப்பிடுறேன் இது ஏச்சு ஒரு புடி ஏத்துனது இந்தாங்க என்னடி குப்பி ரோட்ல கண்டது எத்தனை வண்டியா என்ன

ஒன்னு எதுகிரி கல்யாணம் கட்டிங்கன்னா நாலு நாலு வீட்டுக்கு போய் நீ சுட சுட சாப்பாடு எத்தனை தானே கல்யாணம் கட்டிங்கன இப்ப கூட பாரு என்கிட்ட சொல்லாம நாலு வீட்டுக்கு போய் சிக்கன் சிக்கன் ரைஸ் மீன் குழம்பு மட்டன் பிரியாணி அதெல்லாம் சாப்பிட்டேன்னு சொல்றிய ஒருத்த பத்தியா தீனு போட்டு புள்ள தாச்சு மாதிரி வச்சிட்டு இருக்கா ஆயிலோ என் முடிய பாத்தியா இதனால தான் ஊர் மக்கள்லாம் எனக்கு அதிகமா சாப்பாடு போடுறாங்க என்னது இந்த பிச்சு போட்ட கொத்து போட்ட மாதிரி இருக்குதா இந்த அங்கங்க கொத்தி கொத்தி இருக்குது இதுக்கு உனக்கு நாலு வீட்டில் சுட சுட இந்த மீன் குழம்பு மட்டன் பிரியாணி கறி குழம்பு போடுறாங்கோ ஆமா உன் முகத்தை பாரு நல்லா சாக்காட்டில் குளிச்சுட்டு வந்த பாண்டாம மாதிரி இருக்குது உனக்கு எல்லாம் சோறு போடுவாங்களாடா டா உனது இனிமே நீ இப்படியே பேச்சு இந்த நான் என் கூட்டத்து விட்டு தூக்கிடுவோம் உன்ன சொல்றதுதான் அங்க சத்தமே ஏதோ தண்ணி போட்டியா என்ன அதுதான் இல்லையோ குப்பி என்ன நான் என்ன பாக்கிறதுக்கு தண்ணி போட்ட மாதிரியா இருக்க இல்ல கிறு பேசிட்டு இருக்க நீதான் தலைவன் ஆமா நான் தான் தலைவன் கூட்டத்துக்கு நான் சொல்றதான் அங்க கேப்பாங்களே தலைவர் பண்ற வேலையை பார்த்தியா